Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உடம்புல நேச்சுரலாக hemoglobin லெவலை எப்படி அதிகப்படுத்தலாம் அதை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் hemoglobin லெவல் கம்மியாக இருக்கனால நிறைய டேப்லெட்லாம் இன்டேக் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம நேச்சுரலாக எப்படி hemoglobin லெவலை அதிகப்படுத்தலாம் அதை தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஏபிசி ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவைன்னா ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு. இது நமக்கு ஒரு சின்ன பீட்ரூட்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் ஆஃப் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. 2 கேரட் எடுத்துக்கோங்க, ஆஃப் ஆப்பிள் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடிக்கலாம். இது நீங்கள் தொடர்ந்து 1 or 2 weeks குடிச்சிட்டு வரப்போ நேச்சுரலாகவே உங்கள் உடம்புல hemoglobin லெவல் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஃபோர் ஆஃப்டர் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட hemoglobin லெவலை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஹோம் ரெமிடியை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் hemoglobin லெவலை செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹீமோகுளோபினோட லெவல் அதிகமாகவே இருக்கும். hemoglobin லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட hemoglobin லெவலும் அதிகமாகும். இந்த மாதிரி மெடிக்கல் டிப்பு, health டிப்பு இதெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.